அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களுக்கும் இன்று தேர்வு முடிவு இணையதளத்தில் வெளியானது. அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதனை பற்றி சிறு செய்திகள், பிறகு எந்தெந்த இணையதளத்தில் தேர்வு முடிவுகளை காணலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கான இணைய இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளேன். தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழு தேர்வு எழுதிய மாணவிகள் தொண்ணூற்றி நான்கு புள்ளி எண்பது சதவீத பேரும், மாணவர்கள் எண்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஒன்று சதவீத பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதை எந்த இணையதளத்தில் பார்க்கலாம் என்றால் slash slash T N results dot N I C dot I N comma மற்றும் slash slash D G E one dot T N dot N I C dot I N மற்றும் D G E two dot T N dot N I C dot I N என்ற இணையதளத்தில் தேர்வு முடிவுகளை காணலாம். நன்றி, வணக்கம்.